தமிழக அரசின் நிதிநிலை நாளுக்கு நாள் மோசமடைந்து வருகிறது. சுமார் 5 லட்சம் கோடி கடன் சுமை தமிழகத்துக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த காரணமாக விவசாயிகள், அரசு மற்றும் போக்குவரத்து பணியாளர்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளனர். விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகையும் இன்னும் கொடுக்கப்படவில்லை. போக்குவரத்து துறையில் ஓய்வு பெற்ற போக்குவரத்து பணியாளர்களுக்கு வழங்க வேண்டிய தொகையும் இழுத்தடிக்கப்படுகிறது. நிலுவைத் தொகை வழங்க வேண்டி வேலை நிறுத்தம், போராட்டம் செய்தும் எந்த பயனும் இல்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நிதியமைச்சர் ஜெய்குமார் இதை ஒப்புக்கொண்டுள்ளார். தமிழக அரசின் நிதி நிலைமை மோசமாக உள்ளது, அதனால்தான் விவசாயிகளுக்கு நிலுவைத் தொகை வழங்க முடியவில்லை என்றார். மேலும் செய்தியாளர் ஒருவர் விவசாயிகளுக்கு நிலுவைத் தொகை எப்போது தரப்படும் என்று கேட்டதற்கு சட்டையில் இருந்தால்தானே அகப்பையில் வரும் என்று கூறினார். தமிழகத்தின் நிதியமைச்சரே நிதி நிலைமை குறித்து இவ்வாறு கூறியிருப்பது தமிழக அரசு கூடிய விரைவில் திவாலாகி விடுமோ என்ற அச்சத்தை மக்கள் மனதில் ஏற்படுத்தி உள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.